தெரியுமா? சாத்தான் உன்னை நடத்துறான். அல்லேலூயா. பொய் பேசாத, கர்த்தருக்கு அருவருப்பு, எல்லா நோயும் உள்ள வந்துடும். எகிப்துக்கு பண்ணின கொடிய ரோகங்கள் ஒன்றும் உன்மேல் வர பண்ணினேன் என்று சொன்னால் அவருடைய நியாய பிரமாணங்களையும் அவருடைய கட்டளைகளையும் கை கொள்ள வேண்டும். உன் ஆயுசும் தீர்க்காயுசுமாய் நீ இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய நியாய பிரமாணங்களையும் அவர் கட்டளைகளையும் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அதன்படி நடக்க வேண்டும். அல்லேலூயா. என்னங்க தடுக்குது? என்ன இந்த ஆசீர்வாதம் என்ன எதனால தடுக்குது? கொஞ்சம் சொல்லுங்களேன். உங்களுக்கு என்ன வார்த்தை இவ்வளவு நேரம் கேட்டீங்க? இப்ப ஏசாயா 59ஆம் அதிகாரத்துல பொருளை நம்ம பார்க்கிறோம். 1ல இருந்து 4 வசனம் பார்க்கிறோம். என்ன புரிஞ்சுது? அல்லேலூயா. நம்முடைய ஆசீர்வாதம் நம்மளே தடுக்கிறோம்.
எல்லா ஆசீர்வாதம்
நம்மளுடைய ஆசீர்வாதம் என்ன பண்றோம்?
நம்மளே.
பணம் 10 ரூபாய் கையில வரும்பொழுதுதான் கோவம் முன்னாடி வந்து நிற்கும். நான் தாண்டான்னு. உண்மையா இல்லைங்களாங்க?
ஆமென்.
ஆண்டவரே என்னை மன்னிச்சிடுங்கப்பா. அறிக்கை செய். ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய். நீ ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்யும் பொழுதுதான் கர்த்தர் உன்னுடைய காரியங்கள் யாவையும் மாற்றி போடுவார். ஒரு பையன் சபிச்ச சாபம், உன் காலு உடைஞ்சு போனது. சின்ன பையன், அன்னைக்கு மத்தியானமே உடைஞ்சு போச்சு என் கால். கிட்டத்தட்ட ஒரு 8 வருடம் படாத பாடு, நரக வேதனை அனுபவிச்சு. எத்தனை ஆப்ரேஷன், முடியல என்னால முடியல, அவ்வளவு வேதனை, கண்ணீர். மாசம் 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 கரெக்டாக ஓட்டையாயிடும் கால். அவர்கிட்ட கேட்பேன், ஆண்டவரே இதுல இருந்து